Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
வட அரேபியாவில் சீரோ மலபார் தலைவரின் பயணம். கத்தார், குவைத் மற்றும் பஹ்ரைனில் பயணம் மேற்கொண்டு அங்குள்ள விசுவாசிகளை சந்தித்து விசுவாசத்தில் பலப்படுத்தியுள்ளார் சீரோ மலபார் வழிபாட்டு முறை தலைவர். மத்திய கிழக்கில் வாழும் சிரோ மலபார் வழிபாட்டு முறை விசுவாசிகளை சந்தித்து அவர்களை விசுவாசம் மற்றும் ஒருமைப்பாட்டில் அவர்களின் பிணைப்பை பலப்படுத்தும் நோக்கில் வட அரேபிய பகுதியில் மேய்ப்பு பணி சார்ந்த பயணத்தை நிறைவு செய்துள்ளார் சீரோ மலபார் வழிபாட்டு முறையின் தலைவர் பேராயர் ரஃபாயல் தட்டில். கத்தார், குவைத் மற்றும் பஹ்ரைனில் பயணம் மேற்கொண்டு அங்குள்ள விசுவாசிகளை சந்தித்த பேராயர் அவர்களின் விசுவாசத்துடனும் பாரம்பரியத்துடனும் நல்ல தொடர்பை கொண்டிருப்பதுடன் தற்போது வாழும் புதிய சூழலுக்கு சிறப்பு பங்களிப்பு வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்தியாவின் கேரளாவை தலைமையிடமாக கொண்ட சீரோ மலபார் வழிபாட்டு முறை திருஅவை தங்கள் விசுவாசிகள் இருக்கும் இடங்களில் சென்று அவர்களின் மொழியிலேயே மற்றும் வழிபாட்டு முறையிலேயே மறைபணியாற்றி வருகிறது. நவீன உலகின் சவால்களில் எதிர்நீச்சல் போடும்போது சமூகம், ஒன்றிப்பு மற்றும் விசுவாசத்தின் முக்கியத்துவத்தை இந்த மேய்ப்பு பணி பயணத்தின்போது வலியுறுத்திய பேராயர் தட்டில் அவர்கள் தாங்கள் புதிதாக வந்திருக்கும் சமுதாயத்திற்கு விசுவாசிகள் சிறப்பு பங்களிப்பு வழங்க வேண்டிய தேவையையும் வலியுறுத்தினார். சீரோ மலபார் வழிபாட்டு முறை திருஅவையின் தலைவர் பேராயர் தட்டில் அவர்கள் வட அரேபியாவில் மேய்ப்பு பணி பயணம் மேற்கொண்டபோது அப்பகுதிக்கான அப்போஸ்தலிக்க பிரதிநிதி ஆயர் ஆல்டோ பரார்டியும் உடனிருந்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.